ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். தேவன் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். நம்மளுடைய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் என்ன தியானிக்க போகிறோம்? அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகம் 20ஆம் அதிகாரம் கிட்டத்தட்ட 18வது வசனத்திலிருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையில் இருக்கக்கூடியதான மூப்பர்களுக்கு பேசின ஒரு முக்கியமான சத்தியத்தை இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பாருங்க, அப்போஸ்தலர் நடபடிகளினுடைய புத்தகம் 20ஆம் அதிகாரம் 18வது வசனம். அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்ன விதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்பதான் ஆரம்பிக்கிறார். அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையில சில வருடங்களாக தங்கி அங்கு ஊழியம் செய்கிறார். அந்த சமயத்துல அவர்களோடு எப்படி நான் இருந்தேன், தன்னுடைய சாட்சியை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக அவர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த விரும்புகிறார். ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்ப அவர் கடைசி தன்னுடைய வாழ்நாள் காலம் கடைசி வந்து விட்டது, இனி நான் ரொம்ப நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், நான் சீக்கிரமாய் மரிக்கப் போகிறேன் அப்படிங்கிறத தெளிவாய் அறிந்திருந்தார். இனிமேல் எபேசு சபைக்கு அவர் வரப்போகிறது இல்லை. அதனால கடைசியாக நான் உங்களிடத்துல நான் எப்படியெல்லாம் இருந்தேன் என்று சாட்சியாக அதை சொல்லி அவர்களை இன்னும் அதிகமாய் உற்சாகப்படுத்துவதற்கு இதை எழுதுகிறார். சரி, அப்படி அந்த கடைசியா அவர் என்னெல்லாம் சொன்னாரு? மொத்தம் 8 குறிப்புகள் அவருடைய வார்த்தையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த 8 குறிப்புகளை சுருக்கமாக உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில கிறிஸ்தவ வாழ்க்கை, அதாவது கிறிஸ்துவை தான் எப்படி பின்பற்றினேன், எப்படியெல்லாம் நான் ஒரு கிறிஸ்தவனாய் இருந்தேன் என்பதை குறித்து எழுதுகிறார். அதை பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 குறிப்பாக நான் வைத்திருக்கிறேன். நம்பர் 1, நான் எப்படி ஆராதித்தேன் என்று ஆரம்பிக்கிறார். நான் எப்படி ஆராதித்தேன், எப்படி ஊழியம், இப்படி வரிசையாக நம்ம அந்த பாயிண்டை வச்சு தியானிக்க போகிறோம். நம்பர் 1 குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் எப்படி கிறிஸ்துவை அல்லது தேவனை ஆராதித்தேன் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில. வசனம் பாருங்களேன், 19வது வசனம். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன்.
நல்லா புரிஞ்சுக்குங்க, தேவனை நான் எந்த சூழ்நிலையில் ஆராதித்தேன் என்பதுதான் முக்கியம். எல்லாமே எனக்கு சாதகமா இருக்கும் பொழுது நம்ம தேவனை ஆராதிக்கிறதுல பெரிதாக ஒன்றும் அதுல ஒரு முக்கியத்துவம் இல்லைங்க. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் என்ன சூழ்நிலையில ஆராதித்தேன் தெரியுங்களா? எல்லா சூழ்நிலையும் எனக்கு சாதகமா இருக்கும்போது இல்லை, என்னோட குடும்பத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்கும்போது, வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாம் சுமூகமாய் போய் கொண்டிருக்கும் பொழுது நம்ம அழகா பைபிள் வாசிக்கிறதும் ஜெபிக்கிறதும் இன்னும் கர்த்தருடைய ஊழியத்துல நம்மை உட்படுத்தி கொள்ளுவதும் அது சாதாரணமான ஒன்று. ஆனால் குடும்பத்துல கஷ்டங்கள் இருக்கும் பொழுது, ஏதாவது ஒரு வகையில சோதனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது, உபத்திரவங்கள் இருக்கும் பொழுது, அந்த சூழ்நிலையிலையும் அதே சந்தோஷத்தோடு, அதே தாழ்மையோடு, அதே உற்சாகத்தோடு நம்ம தேவனை ஆராதிக்க முடிகிறதா? பாருங்க, பவுல் என்ன சொல்லுகிறான்னு பாருங்க. வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். ஆனா ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டாலே விசுவாச பிள்ளைகள் முதல்ல அவங்க செய்யறதே பைபிள் வாசிக்கிறதை நிறுத்துறது, அடுத்து பிரேயர் கட், அதுக்கப்புறம் விசுவாச பிள்ளைகளோடு சேர்ந்து ஐக்கியப்பட்டு ஆராதிக்கக்கூடிய சபை கூடுகை, அதுக்கு போறதில்லை. ஏதாவது கேட்டால் அடுத்த நிமிஷம் என்ன சொல்றது, எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனை வந்து விட்டது, அதனாலதான் நான் பைபிள் வாசிக்கிறது இல்லை. பவுலை பாருங்க, அவரை எப்படா கொல்லலான்னு தேடிட்டு இருக்கிறாங்க யூதர்கள். அந்த சூழ்நிலையிலையும் அவர் கர்த்தரை சேவித்தேன் என்று சொல்லுகிறார். இந்த சூழ்நிலையில தான் நான் தேவனை சேவித்தேன். அப்ப இனி கஷ்டம் நஷ்டங்கள் வரும் பொழுது அப்பதான் இன்னும் அதிகமா நீங்க தேவனை ஆராதிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு எப்படி பிரதர் தேவனை ஆராதிக்கிறது கஷ்டமான சூழ்நிலையில ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவனை ஆராதிக்கிறதற்கு இவங்க எப்படி பழகி இருக்கிறாங்கன்னா, எப்பயுமே ஏதாவது ஆசீர்வாதம் பெற்றால்தான் தேவனை ஆராதிக்க பழகி இருக்கிறார்கள். ஏதோ ஒரு நஷ்டம் வரும் பொழுது ஆராதிக்க முடியாதா? யோபு பக்தனை பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கே ஸ்தோத்திரம். கர்த்தர் எடுத்தாலும் ஸ்தோத்திரம் செலுத்தக்கூடிய ஒரு ஆராதனை அங்க நம்ம பார்க்கிறோம் அல்லவா? தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில எதை அனுமதித்தாலும் அது நம்மளுடைய நன்மைக்கு அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாது. ஏன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள். இப்ப நாம கர்த்தருக்கு சொந்தமானவர்கள், அவருக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாம இல்லை. அவர் என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற அறிவு நமக்கு தேவை. அப்பதான் தேவனை நாம் ஆராதிக்க முடியும். அப்ப முதல் குறிப்பாக பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து நாம கற்றுக்கொள்கிறது, நான் எப்படி ஆராதித்தேன். அடுத்து இரண்டாவது குறிப்பு பாருங்க, நான் எப்படி பிரசங்கித்தேன் என்று சொல்லுகிறார்.
How I preach. பாருங்க, வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. 20வது வசனம், பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். நான் எப்படி பிரசங்கித்தேங்கிறதுல நம்பர் 1 குறிப்பாக அவர் என்ன சொல்லுகிறாருன்னா, நான் பிரயோஜனமான ஒன்றை கூட உங்களுக்கு நான் மறைத்து வைக்கவில்லை என்று சொல்லுகிறார். அவசியம் இல்லாத நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நாம பிரசங்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பின்னாளிலே நடக்கக்கூடியது அது நமக்கு தெரியுமா தெரியுமா? சில விஷயங்கள்லாம் நாம அது தெரியாவிட்டாலும் பெரிய நஷ்டம் இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே சிலர் என்ன செய்து கொண்டிருப்பாங்க, அமானுஷ்யமான விஷயங்கள், இந்த மாதிரியான சூப்பர் நேச்சுரல் விஷயங்கள், இதை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அடிப்படை என்னங்கிறத விட்டுருவாங்க. பிரியமானவர்களே, நல்லதுதான், vedhagamam த்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நாம் உபதேசிக்க வேண்டி இருக்கிறது. ஆனா பவுல் என்ன சொல்லுகிறார் பாருங்க, அதுல பிரயோஜனமான ஒன்னை உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை. நம்மளுடைய சபை விசுவாச பிள்ளைகளுக்கு பிரயோஜனமான எல்லாவற்றையும் நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? அடுத்து ரெண்டாவது அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நான் எப்படி பிரசங்கித்தேங்கிறதுல தேவனிடத்தில் மனம் திரும்புவதை குறித்தும் கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் சாட்சியாக அறிவித்தேன். நாம பிரசங்கத்தினுடைய அடிப்படையே ரெண்டு தாங்க. ரிப்பன்ட். இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் பிரசங்கம் என்னங்க? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. சேம் இதே மாதிரி தான் இன்னைக்கு நம்மளுடைய பிரசங்கங்கள் இந்த ரெண்டு முக்கியமான அம்சங்களை கொண்டு இருக்க வேண்டும். ஒன்னு, ரிப்பன்ட், மனம் திரும்புங்கள். Number 2, believe Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். ஏன் விசுவாசிக்க வேண்டும்? அவர் எனக்காக என்ன செய்தார்? இதுதான் நம்மளுடைய அடிப்படையான ஒரு சத்தியமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு எப்படி இருக்கிறதுனா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க சொல்லுகிற போதனைகள் இருக்கிறது. எதற்காக? அவர் உங்களுக்கு அப்படி செஞ்சிருவாரு, இப்படி செஞ்சிருவாரு. ஆனா அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மனம் திரும்புதல் அப்படிங்கிறது இல்லை. மனம் திரும்புதல் இல்லாத கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுகிற ஒரு போதனை ஆபத்தானது. மனம் திரும்புதல் இல்லாமல் கிறிஸ்துவை ஆராதிக்கிற போதனை மிக ஆபத்தானது. மனம் திரும்புதல் இல்லாமல் கிறிஸ்துவை பின்பற்றுகிற போதனை மிக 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 ஆபத்தானது. மனம் திரும்புதல் மிக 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 அவசியம். எல்லாவற்றையும் நாம் ஒரு சேர நாம பின்பற்ற முடியாது. நான் கிறிஸ்துவையும் பின்பற்றி கொள்ளுவேன், என்னுடைய பழைய வாழ்க்கையையும் நான் வச்சுக்கிட்டு இருப்பேன் என்று சொல்லுவது வேதத்தின்படி தவறான ஒன்று. அப்ப நம்மளுடைய பிரசங்கங்கள் சிலவற்றை விட்டுவிடச் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். மனம் திரும்ப வேண்டியதாக இருக்கிறது. அடுத்து கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, நம்பர் 3 பாருங்க.
முதல்ல பார்த்தோம் எப்படி ஆராதித்தேன். நம்பர் 2, எப்படி நான் பிரசங்கித்தேன். நம்பர் 3, எதை இந்த உலகத்திலே நான் அதிகமாய் நேசிக்கிறேன், விரும்புகிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் எதை அதிகமாய் விரும்பினேன் என்று சொல்லுகிறார். எங்கே இருக்கிறது வசனம் பாருங்க, 22வது வசனம். இப்போதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன், கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். நான் இந்த உலகத்துல எதற்காக வாழுகிறேன், எதை விரும்பி வாழுகிறேன், என்னுடைய வாழ்க்கையினுடைய உச்சபட்ச நோக்கம் என்ன? என்னது? இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நான் பெற்ற ஊழியத்தை, அந்த வேலையை நிறைவேற்றத்தான் நான் விரும்புகிறேன். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவினிடத்துல பெற்ற ஒரு வேலை, அதை நிறைவேற்றணும்னா என்னெல்லாம் செய்யணும், அந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அந்த வேலையை நல்லா செஞ்சிடலாம் பிரதர். அப்படியா? இல்லை இல்லை, அந்த வேலையை எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாதுங்கிறத கர்த்தர் நமக்கு அந்த ஞானத்தை தருவார். ஆனா நாம செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? எப்ப இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து நமக்கு ஒரு வேலை கொடுக்கப்படுகிறது, எல்லா விசுவாசிகளுக்கும் வேலை கொடுக்கப்படுது, இது வெறும் பவுலுக்கு மட்டும் இல்லை, கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லாருக்குமே அது கொடுக்கப்படுகிறது. சரி, அப்படி அந்த வேலை எல்லாருக்கும் கொடுக்கப்படும் பொழுது அதை நிறைவேற்றணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவர் பவுல் என்ன சொல்லுகிறார் பாருங்க, என் பிராணனை நான் அருமையாக எண்ணேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் உயிரை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய விருப்பங்கள், என்னுடைய இச்சைகள், என்னுடைய ஆசைகள், நான் என்னுடைய கோல், என்னுடைய இலக்குகள், இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா கிறிஸ்துவினால் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற முடியாது. இன்றைக்கு அநேக இடங்களிலே நாம் என்ன செஞ்சிடறோம்? என் இலக்கு, என் விருப்பம், என்னுடைய சரீரம் விரும்புகிற இச்சைகளுக்கு தீனி போடுதல், இப்படி நம்ம கிறிஸ்துவை விட்டு வழி விலகி போகக்கூடியவர்களா இருக்கிறோம். கிறிஸ்துவின் ஊழியத்தை நாம் என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாதுங்க. கிறிஸ்துவினால் பெற்ற எந்த வேலையையும் செய்ய முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என் பிராணனை நான் அருமையாக எண்ணேன், எனக்கு அநேக உபத்திரவங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுலை போல நம்ம சாட்சி சொல்ல முடிகிறதா? நான் எப்படி ஆராதித்தேன் சொல்ல முடியுதா நம்மளால?
நான் எப்படி கர்த்தரை போதித்தேன், நான் எதை என்னுடைய வாழ்க்கையில விரும்புகிறேன். அடுத்து நாலாவது குறிப்பு பாருங்க, நான் எப்படி வாழ்ந்தேன், என்னுடைய வாழ்க்கையை குறித்ததான சாட்சி அவர் சொல்லுகிறார். பாருங்க, 33வது வசனம். ஒருவனுடைய வெள்ளியை ஆகிலும் பொன்னை ஆகிலும் வஸ்திரத்தை ஆகிலும் நான் இச்சிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது. நல்லா கவனிச்சுக்குங்க. உங்களோடு நான் இருந்த பொழுது நான் எப்படி வாழ்ந்தேன்? ஒருவருடைய பொருளையும் பொன்னையும் பணத்தையும் நான் இச்சிக்கவில்லை. எப்படி தைரியமா சொல்றாரு பாருங்க. எதையும் நான் உங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை, எதையும் இச்சிக்கவில்லை. எனக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதாவது இவர் ஒரு ஊழியர், இவர் தேவனுடைய ஊழியம் செய்கிறதுனால அங்க சபை விசுவாசிகள் கொடுக்கக்கூடிய காணிக்கையில இவர் வாழ முடியும் தான். ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா அது வேணான்ட்டார். நான் எதை குறித்தும், நான் உங்களுடைய எந்த பொருளை குறித்தும் நான் கவலைப்படவில்லை, அதை நான் விரும்பவில்லை. அதற்கு மாறாக நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? என் சொந்த கையாலே நான் வேலை செஞ்சு சாப்பிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. யாரையும் அண்டி அவர் இல்லை. அவருடைய வாழ்க்கையில யாரை சார்ந்து இல்லை, அடுத்தவர்களுடைய பணத்தை சார்ந்து இல்லை. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியா இருக்கிறது. முக்கியமா ஊழியர்களுக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக இருக்கிறது. நான் இதிலிருந்து நிறைய பாடத்தை கற்றுக்கொண்டேன். ஊழியர்கள் எல்லாருமே கண்டிப்பா வேலை செஞ்சுதான் சாப்பிடணும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் கூட பல இடங்களிலே அவருக்கு கொடுத்த காணிக்கையை பெற்றுக்கொண்டார். சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவருக்கு உதவி செஞ்சாங்க, அவர் பெற்றுக்கொண்டார். அவர் அதை மறுக்கவில்லை, அதையும் எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் நான் ஒரு ஊழியன், நான் வேலைக்கு போக மாட்டேன், நான் என் சொந்த கையில ஒன்னையும் செய்ய மாட்டேன், ஆனா நீங்க என்னுடைய தேவைகளை சந்திச்சே ஆகணும்னு சொல்லி அவர் யாரையும் போய் நிர்பந்திக்கவில்லை. யாருக்கிட்டையும் போய் அவர் கட்டாயம் பண்ணல. அவர் அவர் பாட்டுக்கு அவருடைய தேவைகளை செய்ய அவர் வேலை செய்து சந்தித்து கொண்டார். எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதே சமயத்துல மக்கள் விருப்பப்பட்டு வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை அவர் வாங்கி கொண்டார். கஷ்டப்படக்கூடிய ஜனங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பணக்காரர்களா இருந்தாலும் சரி, அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தார். யாருகிட்டையும் பணத்திற்காக அவர் அடிமைப்பட்டு போய்விடவில்லை. நாம இப்படிதாங்க இருக்கணும். நாம யாரையும் கட்டாயம் பண்ண வேண்டாம். அவர்கள் விருப்பப்பட்டு கொடுக்குறாங்களா, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை யாருமே தரலையா, என்ன பிரதர் செய்யறது? நான் போய் அவங்க கிட்ட சண்டை போட்டு அதையும் இதையும் சொல்லி நான் காணிக்கையை வாங்க வச்சிருவேன். நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கணும், இந்த அப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும், வேண்டவே வேண்டாங்கிறேன் நான்.
என் தேவைகளை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படித்தான் இருந்தார். பிரியமானவர்களே, நான் எப்படி வாழ்ந்தேன் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய சாட்சியாக இருக்கிறார். ஐந்தாவது குறிப்பு பாருங்க. நான் உங்களுக்கு எதை மாதிரியாக காண்பித்தேன் என்று பேசுகிறார். எங்கே இருக்கிறது வசனம்? 35. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றார். அவர் எபேசு சபையில் இருந்த பொழுது ஒரு விஷயத்தை மாதிரியா காமிச்சிருக்கிறார். என்ன, ஏன் அவர் வந்து வேலை செஞ்சு சாப்பிட்டாருங்கிறதுக்கு ஆன்சர் இங்க இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காணிக்கை வாங்கி நான் சாப்பிட்டுருக்கலாம், ஆனால் நான் ஏன் அதை செய்யல தெரியுமா? உங்களுக்கு ஒரு மாதிரியை காண்பிக்க விரும்புகிறேன். என்ன மாதிரி அது? இயேசு கிறிஸ்து ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவாய் சொல்லி இருக்கிறார். என்ன சொன்னாரு? வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறது பாக்கியம். இப்படிதான் வசனம் சொல்லுது பாருங்க. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தையை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலும் உங்களிடத்துல நான் காண்பித்தேன். பிரியமானவர்களே, நமக்கு உரிமை இருக்கலாம். நான் ஒரு போதகனா இருக்கிறதுனால எனக்கு உரிமை இருக்கலாம். நான் அவர்களிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உரிமைகளை விட நீங்க அடுத்த இடத்துக்கு போங்க, பாக்கியசாலிகளாய் மாறுங்க. எது பாக்கியம்? நீங்களே பிரயாசப்பட்டு நீங்கள் பணத்தை சம்பாதித்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க பாத்தீங்களா? இது எல்லாருக்கும் பொருந்தும். அது ஊழியரா இருந்தாலும் சரி, அது விசுவாசியா இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கிறது அதிகமான பாக்கியம். அதை நான் உங்களுக்கு காமிச்சேங்கிறாரு. பவுல் என்ன செஞ்சிருக்கிறார் பாருங்க. அந்த சபையில உட்கார்ந்துகிட்டு இவர் வேலை செஞ்சு மற்றவர்களுக்கு பணத்தை கொடுத்து இருக்கிறார். இவர் வாங்கி இவருடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். இவருக்கு முழு உரிமை இருக்கிறது காணிக்கை வாங்குவதற்கு. ஆனால் இவர் ஒரு மாதிரியை காண்பிக்கிறார். கொடுக்கிறது அதிக பாக்கியம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எங்கடா ஏதாவது கிடைக்காதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே. பிரியமானவர்களே, எப்பொழுதுமே வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறது பாக்கியம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஆறாவது குறிப்பு, எதை எனக்கு சாட்சியாக வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. நான் சாட்சியாக எதை வைத்திருக்கிறேன்? 18ஆம் வசனத்தை பாருங்களேன். 18வது வசனம், அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்னவிதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். 18வது வசனத்துல அப்படி சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, 27வது வசனத்துல என்ன சொல்லுகிறார் பாருங்களேன். எல்லாருடைய இரத்தப்பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாய் இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன். அதாவது இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை நான் உங்களுக்குள்ள வாழ்ந்திருக்கிறேன் பாத்தீங்களா, அதற்கு என்ன சாட்சி? நான் என்ன சாட்சி வைக்கிறேன்?
தேவன் சாட்சிங்க, எனக்கும் நான் உண்மையா இருக்கிறேங்கிறதுக்கு தேவன் சாட்சிங்க. சிலர் அப்படி சொல்லுவாங்க. உண்மைதான், நாம எப்படி இருக்கிறோம் என்பதற்கு தேவன் தான் சாட்சி. ஆனா தேவன் வெளிப்படையா வந்து யாருக்கிட்டையும் இவர் ரொம்ப நல்லா இருந்தாருப்பா, இவர் என்னுடைய பிள்ளை, இவர் ரொம்ப கரெக்டா இருந்தாருன்னு சாட்சி சொல்ல போறது இல்லை. அந்த தைரியத்துல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, தேவன் வந்து நமக்கு நேரடியா எங்கேயும் சபையில வந்து சாட்சி சொல்ல மாட்டாரு, அதனால நாம எப்படி இருந்தாலும் இந்த வார்த்தையை போட்டு வச்சிருவோம், நான் உண்மையுள்ளவன் என்பதற்கு தேவன் சாட்சி. நான் கேட்கிறேன், நீங்க உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்கன்னு சொன்னா யாருக்கு முன்பதாக இருக்கிறீங்க? உங்க சபை விசுவாசிகளுக்கு முன்பதானே இருக்கிறீங்க. அவங்களுக்கு தெரியாம நீங்க எனக்கும் தேவனுக்கும் தெரியும்னு சொல்லுவது எந்த விதத்துல நியாயம்? பவுல் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நீங்கள் எனக்கு சாட்சிங்கிறார். நான் எப்படி வாழ்ந்தேன், உங்களிடத்துல என்ன விதமா இருந்தேன் என்பதற்கு நீங்க தான் எனக்கு சாட்சி. நான் வேற எங்கேயும் போக தேவையில்லை. தேவனை கொண்டு வந்து இழுத்து வச்சு எப்படியாவது தேவனை எனக்காக சாட்சி சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? நீங்க என்னுடைய லைஃபை கண்ணார பார்த்துருக்கிறீங்க, உங்களை விட வேற என்னங்க சாட்சி தேவை? எப்படி இருக்கு பாத்தீங்களா? இன்றைக்கு நம்மை குறித்து நம்மளுடைய சபை விசுவாசிகள் சாட்சி சொல்றாங்களா? குடும்பத்துல சொல்றாங்களா? அட்லீஸ்ட் நம்ம கூட வேலை பார்க்குறவங்களாவது சொல்றாங்களா? இல்ல, மாறாகத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சபையில ஒருத்தர் நல்ல பேர் எடுத்திருக்கிறாரு, ஆனா வேலை பார்க்குற இடத்துக்கு போனா அவரை பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் சோம்பேறிங்க, வேலைக்கே வரமாட்டாருங்க, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாருங்க. வீட்டுல மனைவி பிள்ளைகள் அவரை குறித்து சரியான சாட்சி இருக்கா? நோ. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தான் இருக்கு. சபையிலும் சில இடங்கள்ல சாட்சி இல்லாத நிலைமையும் இருக்கு. பிரியமானவர்களே, நாம எப்படி இருக்கிறோம் என்பதற்கு நம்மை சுற்றி இருக்கிறவங்க சாட்சியா இருக்கணுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் இதான் சொன்னார். அப்ப நான் எதை உங்களுக்கு சாட்சியாக வைத்தேன்? ஏழாவது குறிப்பு. கடைசியா அவர் என்ன சொல்ல வருகிறார்? நான் எதை எச்சரிக்க விரும்புகிறேன். மிக முக்கியமான எச்சரிப்பாக அவர் எதை சொல்லுகிறார்? ஏழாவது குறிப்பாக அதை நம்ம தியானிக்கலாம். பாருங்க, 29. நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். பிரியமானவர்களே, கடைசியாக நான் உங்களுக்கு எதை எச்சரிக்கிறேன், எப்படிப்பட்ட எச்சரிப்பை தருகிறேன் என்று பேசுகிறார். இது ஏழாவது குறிப்பாக நாம் பார்க்கிறோம். என்ன எச்சரிப்பு தெரியுங்களா? நான் போனதுக்கு அப்புறம் குடிதான ஓநாய்கள், கள்ள போதகர்கள், போதகங்கள் இந்த எபேசு சபைக்குள்ள வரும்னு சொன்னார்.
பாருங்க எப்படி அவர் எச்சரிக்கிறார் பாருங்க. நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். அடுத்து இன்னொரு ஒரு வார்த்தையும் தைரியமா சொல்றாரு, உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். உங்கள இருக்கக்கூடிய சிலர் எழுந்திருப்பாங்க, மாறுபாடானவைகளை போதிப்பாங்க. அது எப்படின்னா சீஷர்களை தங்களுக்காக ஆதாயப்படுத்தும்படியாக, இழுத்து கொள்ளும்படியாக. இன்றைக்கு இந்த எச்சரிப்பை நாம சரியா புரிஞ்சு வச்சிருக்கிறோமா? இது கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. அப்பவே இந்த எச்சரிப்பை அன்னைக்கு இருந்த எபேசு சபைக்கு பவுல் சொல்லி இருந்தாருன்னா இன்னைக்கு இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது? மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள், தப்பிக்கவே முடியாதாம்மா. நல்லா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு இடத்துல ஆடுகளை எல்லாம் அடைத்து வச்சிருக்கிறீங்க, ஓநாய் கூட்டம் வருகிறது, என்ன செய்யும்? ஒரு 2 ஓநாய் வந்தா 2 ஆட்டை சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனா இங்க இவர் பயன்படுத்துகிற வார்த்தை மந்தையை தப்ப விடாத, ஒரு ஆடு கூட தப்பிக்க முடியாது என்கிற அளவுக்கு மிகவும் கடினமான ஒரு வார்த்தையை, ஒரு பயங்கரமான வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அப்ப இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு வசனம். இன்னைக்கு என்ன நாம சபைகளுக்குள்ளாக என்ன எச்சரிக்கையை நாம் எடுத்திருக்கிறோம்? இன்றைக்கு இஷ்டத்திற்கு யாரு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் போதிக்கலாம் என்கிற நிலைமை வந்து விட்டது. vedhagamam னா எவ்வளவு கிலோன்னு கேட்கிறவங்க போதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்றைக்கு ஆராதனை வீரர்கள் கதாநாயகர்களை போன்று அப்படியே மேடையில புகை மூட்டங்களை போட்டுக்கொண்டு, இவர் உண்மையிலே இவர் சினிமாவில நடிக்கக்கூடிய நபரா இல்ல தேவனை ஆராதிக்கிற தாழ்மையான கர்த்தருடைய தாசனா கண்டுபிடிக்க முடியல. இதெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள்? வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டாங்களா? அப்போஸ்தலர் இடத்திலிருந்து கற்றுக்கொண்டார்களா? எங்க மனசை திறந்து ஓப்பனா சொல்லுங்க பார்ப்போம். இவர்கள் எங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள்? இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? சினிமா தான் ஞாபகத்துக்கு வருது, வேற எதுவும் ஞாபகத்துக்கு வரல. இவர் சமீபத்துல வரக்கூடிய யூடியூப்ல பார்க்கக்கூடிய பாடல்கள், இது அந்த டான்சஸ், அங்கே பயன்படுத்தப்படக்கூடிய வரிகள், இதெல்லாம் உங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துது? அப்போஸ்தலனாகிய பவுலை ஞாபகப்படுத்துது பிரதர். அப்படியா? நிச்சயமா இருக்காதுங்க, நிச்சயமா இல்லை. சினிமாவை ஞாபகப்படுத்துகிறது. சினிமாவிலே ஒருவர் எப்படி ஆடுகிறாரோ அதே மாதிரி இங்கே இவர் ஆடிக்கொண்டு இருக்கிறார். சினிமாவிலே வாலிப பிள்ளைகள் எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி இவர்கள் ஆடிக்கொண்டு இருக்கிறாங்க. தாங்கள் தேவனை ஆராதிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள்னு வருதுன்னு சொன்னா எப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம்? ஐயோ இது பிரதர் சபையெல்லாம் இல்லாம போயிரும், எல்லாம் வேற மதத்துக்கு மாறிடுவாங்க. இல்ல, வேறொரு ஆராதனை, வேறொரு கிறிஸ்து, வேறு விதமான ஜெபங்கள், வேறு விதமான தேவனை பின்பற்றல்கள், வேறு விதமான பாடல்கள், வேறு விதமான உடல் மொழிகள், இவைகள்தான் ஓநாய்களால் சபைக்குள்ளாக தந்திரமாய் நுழைக்கப்பட்டவைகள். மந்தை தப்ப விட முடியாத, ஒரு ஆள் கூட தப்பிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான கள்ள போதகங்கள் நிறைந்து விட்டன. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய எச்சரிப்பை நாம் கவனிக்க தவறியதாலே. எபேசு சபைக்கு ஆண்டவர் பவுல் மூலமா இந்த எச்சரிப்பை கொடுத்தார். என்ன ஆச்சு தெரியுங்களா? அவங்க அந்த எச்சரிப்பை அவங்க அன்னைக்கே தட்டிட்டாங்க. அதை பத்தி அவங்க கவலைப்படலை. வேத ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், அந்த எபேசு சபை பின்னாளிலே அழிந்தே போனது. அங்க ஒரு சபையே இல்லாம போச்சு. கிட்டத்தட்ட 100-150 வருடங்களுக்கு பின்பதாக எபேசு சபையே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன விஷயம் தெளிவாய் நடந்ததா இல்லையா? கடைசியாக பாருங்க, நான் உங்களை எதற்கு ஒப்பு கொடுக்கிறேன்? இவை எல்லாவற்றிலும் இருந்து தப்பிக்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? வசனத்தை கவனிங்க. 32வது வசனம். இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். கடைசியாக இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா உங்களை நான் எதற்கு ஒப்பு கொடுக்கிறேன்? தேவனுக்கும் அவருடைய வசனத்திற்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். நான் சொல்லுகிறேன், நீங்க எப்படி ஆராதிக்கணும், எப்படி கர்த்தரை பின்பற்றணும், எதை விரும்பணும், எப்படி வாழணும், எதை சாட்சியா வைக்கணும், இப்படி எல்லா வசனங்கள் எல்லாம் நம்ம கற்றுக்கொண்டோம். பவுலுடைய சாட்சியை கற்றுக்கொண்டோம். எதை உங்களுக்கு நான் மாதிரியாக காண்பித்தேன் சொல்லுகிறார். கடைசியாக எப்படி எச்சரித்தேன் என்று சொல்லுகிறார். இவையெல்லாம் உங்களை விழத்தள்ள வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார். இதிலிருந்து நீங்க தப்பிக்கணும்னா ஜஸ்ட் தேவனுடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லுகிறார். வசனத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். எப்பேற்பட்ட கொடிதான ஓநாய் வந்தாலும், என்ன மாதிரியான ஆராதனையை கொண்டு வந்தாலும், ஜெபத்தை கொண்டு வந்தாலும், எதை கொண்டு வந்தாலும், சினிமாத்தனமான விஷயங்களை எதை சபைக்குள்ள கொண்டு வந்தாலும், வசனத்தை வச்சு நீங்க தப்பிக்க முடியுமா முடியாதா? தப்பிக்க முடியுங்க. 8 குறிப்புகளை அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த 8 குறிப்புகளும் அப்போஸ்தலனாகிய பவுல் கடைசியாக எபேசு சபை மூப்பர்களிடத்துல பேசினது. இதன் மூலமாக கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால தேவன் இந்த வசனங்களை ஆசீர்வதித்து தருவாராக. மிக ஜாக்கிரதையாக நீங்களும் வீட்டில் இதை வாசித்து பாருங்க. இந்த 8 குறிப்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்துவோம். தேவன் இந்த வசனங்களை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுவாராக. அவருக்கே என்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you. Thank you.